அன்பார்ந்த மாணவர்களுக்கு வணக்கம். கணக்குங்கிறது ரொம்ப எளிமையான பகுதி. ஆனால் தற்போது அது வந்து ஒரு கடினமான பகுதியாக அனைவருக்கும் தோன்றுகிறது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் கணக்கை வந்து விளையாட்டுத்தனமாக நம்ம செய்யாததான் காரணம். போட்டித் தேர்வுகளை பொறுத்தளவுக்கு அதிகமான கடின உழைப்பு நமக்கு எளிதான வெற்றியை கொடுக்கிறது. அதனால நாம் என்ன செஞ்சுக்கணும்னா, கணக்கை படிக்கும்போது ஒன்று முறையான வழியில அந்த கணக்கை எப்படி செய்கிறது, அந்த முறையான வழியில செய்யும்போது கணக்கீடுகளை எளிய முறையில எப்படி செய்கிறது, இந்த ரெண்டுமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது போக நம்மளுக்கு விடைகள்ல எந்தெந்த விடைகள்லாம் ஏற்புடையது அல்ல அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாச்சுன்னா எளிதாக விடையை கண்டுபிடிச்சிடலாம். இந்த ரெண்டு வழிவகையிலையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா செஞ்சுக்கலாம். இப்போ முதல் கணக்கை நம்ம பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா, ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறுக்கு எட்டு சதவீதம் வட்டி வீதம் ஒரு வருடம் ஆறு மாதங்களுக்கான தனி வட்டியை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கணக்கை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு தனி வட்டி அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே என்ன செய்யணும், சூத்திரங்கள் தெரியும். தனி வட்டி simple interest equal to P N R by hundred. பிங்கிறது அசல், என்னங்கிறது காலம், ஆறுங்கிறது வட்டி வீதம். இந்த கணக்கை பொறுத்தளவுக்கு பி ஏழாயிரத்தி ஐநூறு, என் ஒரு வருடம் ஆறு மாதங்கள். ஈஸியா சொல்ல போறா ஒன்றரை வருஷம். அந்த ஒன்றரைங்கிறத பின்ன வடிவத்தில் எழுதணும்னா மூணு பை ரெண்டு. ஆர் வட்டி வீதம், வட்டி வீதம்ங்கிறது எட்டு சதவீதம், எட்டு பை நூறு. இப்ப எளிதாக இரண்டு பூஜ்ஜியங்களுக்கு இரண்டு பூஜ்ஜியங்களை நம்ம அடிச்சிடலாம். ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு அப்படின்னு அடிச்சிடலாம். இப்ப இதை பெருக்கணும். பெருக்கும்போது எளிதாக பெருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னாச்சுன்னா, முதல்ல நாலையும் எழுபத்தஞ்சையும் பிரிக்கணும். நான்கு இன்ட்டு எழுபத்தஞ்சு, ரெண்டு எழுபத்தஞ்சு நூற்றி ஐம்பது. அப்ப நாலு எழுபத்தஞ்சு முந்நூறு. முந்நூறு இன்ட்டு மூணு அப்படின்னு போட்டோம்னா தொள்ளாயிரம். அப்ப இதற்குரிய விடை வந்து தொள்ளாயிரம்ங்கிறதா சரியான விடை. அப்ப சரியான விடை வந்து டி ஆன்சர் தொள்ளாயிரம் அப்படிங்கிறது. இது வந்து முறையான வழியில நம்ம செய்யறது. இதை நம்ம எளிதாக கணக்கிட சொல்றோம் அப்படின்னாச்சுன்னா, எட்டு சதவீதம் வட்டி அப்படின்னு நம்ம சொல்லணும்னா நூற்றுக்கு எட்டு ரூபா அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப நூற்றுக்கு எட்டு ரூபான்னா ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய்க்கு வட்டி வீதம் வந்து எண்பது ரூபா அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஆயிரம் ரூபாய்க்கு எண்பது ரூபா அப்படின்னு சொன்னோம்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு ஏழால பெருக்குனா போதும். ஏழு இன்ட்டு எண்பது ஐநூற்றி அறுபது ரூபான்னு கிடைச்சிரும். அடுத்து மீதம் இருக்கக்கூடிய ஐநூறு ரூபாய்க்கு வட்டிங்கிறது நாற்பது ரூபான்னு வந்துடும்.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு வட்டிங்கிறது அறநூறு ரூபான்னு கிடைச்சிரும். அப்ப மீதம் இருக்கக்கூடிய ஆறு மாசத்துக்கு இதுல பாதி முந்நூறு ரூபான்னு கிடைச்சிரும். அப்போ அறநூறு கூட்டல் முந்நூறு தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லி மனக்கணக்கா போட்டுக்கலாம். இப்படி மனக்கணக்கு மூலம் நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாச்சுன்னா கணக்கு வந்து நம்மளுக்கு எளிமையாயிரும். நன்றி. அடுத்த பதிவுல காணலாம்.